வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
மிஸ்டர் மது.
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நல்லா தெரியும். பெரிய இடத்து பிள்ளையா பிறந்து கௌரவத்தையும் சிரமத்தையும் பொருட்படுத்தாம நாட்டுக்கு சேவை செய்யறது மிகவும் பாராட்டத்தகுந்த விஷயம். பலர் சொல்ல கேள்விப்பட்டேன், நேர்ல பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைச்சது.
எப்ப பாத்தீங்க, எங்க பாத்தீங்க, என்ன பாத்தீங்க?
நேத்து அந்த ஹோட்டல்காரங்கிட்ட அந்த அனாதை பிள்ளைகளுக்காக நீங்க வாதாடி வெற்றி கண்டதை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அறிவுரையும் வாத திறமையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்ன சார் நீங்க இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு?
அப்படி சொல்லாதீங்க மிஸ்டர் மது. பெரிய இடத்து பிள்ளைங்க நாட்டுக்கு சேவை செய்யறதா சொல்லிட்டு என்னென்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியும். நேரா போட்டோக்காரனை கூட்டிக்குவாங்க, பத்திரிக்கை ஆசிரியர் ஒருத்தனை கூட்டிக்குவாங்க. நேரா சேரிக்கு போய் விளக்குமாற கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், மம்டிய கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், சாக்கடையில பிறண்டுகிட்டு ஒருத்தன் போட்டோ எடுப்பான். இந்த போட்டோவெல்லாம் கொண்டாந்து பங்களாவிலே உள்ளேயும் வெளியும் மாட்டி வச்சுக்கிட்டு பத்திரிக்காரனை விட்டு எழுத சொல்லுவான். செல்வத்திலே புரண்ட சீமான் இன்று சேரியிலே பிறழுகிறார், அப்படி இப்படின்னு உயர்த்தி தன்னை பெருமைப்படுத்தி எழுத சொல்லிட்டு வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டு நாட்டை குட்டிச்சவர் ஆக்குறானுங்க.
Very good, very good.
ஆனா அந்த மாதிரி லிஸ்ட்ல உங்களை சொல்லலை யாரும்.
சே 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 சே. இந்த டூப்பு பிசினஸை எனக்கு பிடிக்காது சார். செய்தா சின்சியரா செய்யணும், இல்லைன்னா அந்த காரியத்துல இறங்கப்படாது. விளம்பரத்துக்காக சேவை செய்யறதுல என்ன சார் அர்த்தம் இருக்கு?
<laughs> அதனாலதான் உங்களை பார்த்து பாராட்டி உங்க ஸ்தாபனத்துக்கு என்னால முடிஞ்ச ஒரு சிறு உதவி செய்யலாம்னு நினைச்சு வந்தேன்.
என்ன சார், என்ன என்ன? சோமு, சோமு.